சிவப்பு சீனியின் தந்தை என்று என்னை குறிப்பிடுவதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். தேசிய உற்பத்திகளை மேம்படுத்துவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும். சிறு, மத்திய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு கடன் வழங்க 80,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது என்று கைத்தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான ஐந்தாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டார். தொடர்ந்து அவர் கருத்து வெளியிடுகின்ற போது, ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்ட 2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் குறித்து எதிர்க்கட்சியினர் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறார்கள். இந்த வரவு செலவு திட்டத்தில் புதிய வரிகள் ஏதும் அறிமுகப்படுத்தப்படவில்லை. இதை பற்றி எதிர்க்கட்சியினர் எவரும் பேசுவது இல்லை. சர்வதேச நாணய நிதியம் தயாரித்த வரவு செலவு திட்டத்தை ஜனாதிபதி முன்வைத்துள்ளதாக குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் எவரும் சர்வதேச நாணய நிதியத்தை எதிர்க்கவில்லை. நாணய நிதியத்துடனான செயல் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு மக்கள் இவர்களுக்கு ஆணை வழங்கவில்லை. நாணய நிதியத்தின் நிபந்தனைகள் சிறந்த முறையில் அமல்படுத்தப்படுகிறது. நட்டமடையும் அரச நிறுவனங்களை மறுசீரமைக்க வேண்டும் என்று நாணய நிதியம் குறிப்பிட வேண்டிய தேவையில்லை. நாம் தான் அதனை செய்ய வேண்டும். அரசு செலவுகளை குறைத்து சேவை வழங்கலை வினைத்திறனாக்குமாறு குறிப்பிடுவது எந்த வகையில் தவறாகும்? தேசிய தொழில்துறையை மேம்படுத்துவதற்கு வரவு செலவு திட்டத்தில் விசேட அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறையை மேம்படுத்தவும் தொழில் முயற்சியாளர்களுக்கு கடன் வழங்கவும் 80,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. சிவப்பு சீனி உற்பத்தியை மேம்படுத்துவதற்கு விசேட நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளோம். ஊக்குவிக்கும் திட்டங்கள் தற்போது செயல்படுத்தப்பட்டுள்ளன. தற்போது என்னை சிவப்பு சீனியின் தந்தை என்று குறிப்பிடுகிறார்கள். நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். 2020 முதல் 2024ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் 2502 மெட்ரிக் டன் வெள்ளை சீனி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இதற்காக 353 பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. ஆகவே சிவப்பு சீனி உற்பத்தியை மேம்படுத்த உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என சுனில் ஹந்துனெத்தி தெரிவித்துள்ளார்.